இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கர்த்தருக்கு பிரியமானவன். ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். கர்த்தருக்கு பிரியமானவன் கர்த்தருக்கு பிரியமானதை கர்த்தருக்கு சித்தமானதைத்தான் செய்வான். இதுல சொல்லப்பட்டிருக்கு, அப்படி கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வானாம். பாபிலோன் என்றது என்னத்திற்கு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கென்று நாங்கள் வெளிப்படுத்தல பார்த்தோமா இருந்தா, பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பாவம் நிறைந்த அருவருப்புகள் நிறைந்த ஒரு இடம்தான் பாபிலோன். அப்படிப்பட்ட பாவம் நிறைந்த பாபிலோனிலும் கூட கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமான காரியங்களை தான் செய்வானாம். உண்மையில் இந்த உலகம் ஒரு பாபிலோன் போன்றதுதான், பாவம் நிறைந்த ஒரு உலகம். இந்த பாவம் நிறைந்த உலகத்துல நாங்கள் பாவத்துக்கு கீழ்ப்படியாமல் பாவத்துக்கு செவி கொடாமல் தேவனுக்கு சித்தமானதை செய்கிறவர்களா இருக்க வேணும். நாங்கள் தேவனுக்கு பிரியமானவர்களா இருக்க வேணும். நாங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எப்படிப்பட்டதான சூழ்நிலையில் இருந்தாலும் நாங்கள் எப்பொழுதுமே தேவனுடைய பிள்ளைகள் என்கிற முத்திரையை பொறித்து கொண்டிருக்கிறவர்களா இருக்க வேணும். எந்த சூழ்நிலையிலுமே நாங்கள் அதை விட்டு கொடுக்காமல் நாங்கள் தேவனுக்கென்று எங்களை அர்ப்பணித்து நடக்கிறவர்களா இருக்கணும். எதுவாக இருந்தாலும் நாங்கள் செய்கிற காரியம் தேவனுக்கு பிரியமானதோ சித்தமானதோ என்று எங்களை நிதானித்து அதற்கு பின்பாக நாங்கள் செய்கிறவர்களா இருக்க வேணும். உண்மையில் நாங்களும் இந்த பாபிலோனிலையும் தேவனுக்கு பிரியமானதை தேவனுக்கு சித்தமானதை செய்கிறவர்களா இருக்கணும். Have a nice day.